குட் மார்னிங் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கு பௌர்ணமி, மிக நிறைந்த ஒரு நல்ல நாள். எப்பொழுதுமே நம்ம பண்ண அதை நான் பொழுதுனைக்கும் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். என்னடா சொன்னதே திரும்ப சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேணாம். அதாவது நம்ம வந்து பௌர்ணமிங்கிறது ஒரு நிறைந்த ஒரு நல்ல நாள். அதனால் நீங்கள் ஏதோ ஒரு ஆரம்பிக்கிறதோ, பூஜைக்கோ சுவாமிக்கு ஏதாவது ஒன்று இது பண்ணுறதுனாலும் அதை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நாள். இன்றைக்கி வந்து பூச நட்சத்திரம் வந்து அதாவது நள்ளிரவு, சனிக்கிழமை நள்ளிரவு வந்து பூச நட்சத்திரம் ஒன்று ஐம்பத்தி மூணுக்கே வந்துடுது. அதில் இருந்து பூச நட்சத்திரம் ஒன்று தொடர்ந்து நள்ளிரவு ஒரு, அதாவது சனிக்கிழமை இரவு ஒன்று ஐம்பத்தி மூணுலேருந்து இன்றைக்கி ஃபுல்லாமே பூச நட்சத்திரம் இருக்குது. ஒன்று ஒன்று வரைக்குமே இருக்குது. பௌர்ணமி திதி இன்றைக்கி ஃபுல்லாக தொடர்ந்து நள்ளிரவு நாலு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதாவது சனிக்கிழமை வந்து நமக்கு பௌர்ணமி வந்துடுது. நாலு நாற்பத்தி ஒன்றுலேருந்தே சனிக்கிழமை நைட்டு நாலு நாற்பத்தி ஒன்றுலேருந்தே இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் நாலு நாற்பத்தி மூணு வரைக்குமே நமக்கு பௌர்ணமி திதி இருக்குது. அதனால் பூரா நாளுமே பூச நட்சத்திரமும் இருக்குது, பௌர்ணமியும் இருக்குது. இந்த நம்ம சாயங்காலம் சத்யநாராயண பூஜை, பௌர்ணமி பூஜை எல்லாம் செய்வாங்க. ரொம்ப முருகப்பெருமானுக்கு உரிய அந்த ஒரு தைப்பூசத்தில் வர பௌர்ணமி நாளில் வர அந்த பூச நட்சத்திரம் தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு உரிய அந்த ஒரு நாள். எல்லா ஆலயங்களிலும் விசேஷமாக இருந்தாலும் பழனியில் ரொம்ப விசேஷம். எல்லாம் பாத யாத்திரை போகிறவங்க, காவடி தூக்கிட்டு வரவங்க எங்கெங்கேருந்து வருவாங்க. நீங்களே உங்களுக்கே தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் பக்தர்கள் நடைபாதை பயணம், எல்லாருக்கும் அன்னதானம் கொடுப்பாங்க, பிஸ்கட் கொடுப்பாங்க, மோர் கொடுப்பாங்க, எல்லாமே இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த அழகான ஒரு பௌர்ணமி தைப்பூச திருநாள் வந்து விட்டது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. இந்த கேலண்டர் கூட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முருகப்பெருமான் ரொம்ப அழகாக இருக்கிறாரு, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் இன்றைக்கு வந்து காலை பௌர்ணமி தொடர்ந்து நாலு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூன்று வரை இருக்கிறது. நட்சத்திரம் முழுவதும் பூச நட்சத்திரம் இருக்குது. அதற்கு பிறகு ஒரு மணிக்கு மேலே தான் ஆயில்ய நட்சத்திரம் வருது. இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு, லக்னம் இருப்பு நாளிகை ரெண்டு நாளிகை பத்து பத்து வினாடி. பௌர்ணமி தைப்பூசம். வடலூர் ஸ்ரீ ராமலிங்க சுவாமி சுவாமிகள் அருட்பெருஞ்சோதி தரிசனம், அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அதனோட இது திருச்சேறை சார சாரநாதர், பழனி ஆண்டவர், மருதமலை ஸ்ரீ முருகப்பெருமான் இத்தலங்களில் ரத உற்சவம். ச சேந்தனார் ந சேந்தநாயனார் குரு பூஜை, அரசு விடுமுறை. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரம் ஏழரை டு எட்டரை, மாலை மூணரை டு நாலரை. கௌரி நல்ல நேரம் ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. சந்திராசிரமம் கேட்ட நட்சத்திரத்துக்கும் மூல நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். கவனமாக இருங்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். அகத்திக்கீரை இரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிய வைக்கும். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே வகுத்துக்கொள். அதே மாதிரி இன்றைக்கி என்ன இது நினச்சேன். நாம் அதே மாதிரி இன்றைக்கு தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாம் வந்து சாமி முன்னாடி எல்லாமே எடுத்து வைங்க. அரிசி, பருப்பு, கல் உப்பு, மஞ்சள், பூ இதெல்லாம் எடுத்து, வெல்லம், இனிப்பு அதெல்லாம் எடுத்து, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் வாங்குங்க, எடுத்து சுவாமி முன்னாடி வைங்க. ராகு காலம் நாலரை டு ஆறு. நாம் எப்போ ராகு கால பூஜையும் பண்ணுவோம். விரதம் விரதம் இருக்கின்ற முறைகள். இங்கே குளிச்சுட்டு சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. இல்லை பன்னெண்டு வரைக்கும் இருந்துட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமா இது பண்ணி படையல் போடுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். அவருக்கு பிடித்தது தினை மாவு, அந்த அவருக்கு பஞ்சாமிர்தம். வீட்லேயே ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம், பழம், சர்க்கரை, நெய், முந்திரி திராட்சை போட்டு நீங்களே செய்யலாம். தேங்காய் இது பண்ணி அதெல்லாம் எங்கள் அப்பா போய் காளிப்பட்டியில் ரொம்ப ஒரு பானை நிறையா அதெல்லாம் விசேஷமாக செய்வாங்க. அதை அதை என்னென்ன வழக்கமோ நீங்கள் அதை செய்யுங்க. அதெல்லாம் நீங்கள் இது பண்ணுங்கள். ராகு அதுதான் விரத முறைகள். பன்னிரெண்டு வரைக்கும் சாப்பிடாம இருந்து சாப்பிடுங்க. ஏன்னா முடியாதவங்க இருக்காங்க, கர்ப்பிணி பெண்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. குளிச்சுட்டு சாப்பிடுங்க போதும். மனசார அந்த தெய்வத்தை நினச்சாலே போதும். ஓம் சரவண பவ என்னும் சற்கோண கோலத்தை போட்டு ஓம் சரவண பவ என்னும் எழுத எழுதுங்க. அதை சுவாமி முன்னாடி வச்சு இது பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி அப்படியே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதே தான் நினைவுகள் எல்லாம், வேறு எந்த நினைவுகளுமே இல்லை. இதே தான் ராகு காலம் நாலரை டு ஆறு, குளிகன் மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், திதி பௌர்ணமி திதி. அன்பால் ஊக்கப்பட்டு அறிவினால் நடத்தப்படுவது வாழ்க்கை. வந்து விசுவாவசு வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள், பிப்ரவரி மாதம் ஒன்றாம் நாள். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய கிரக நிலவரம் இன்றைய கிரக நிலவரம் மேஷம் வெற்றி, ரிஷபம் ரிஷபம் கவலை, மிதுனம் புயல், கடகம் நட்பு, சிம்மம் தடங்கல், கன்னி மகிழ்ச்சி, துலாம் தாமதம், விருச்சிகம் சுகம், தனுசு வரவு, மகரம் சிக்கல், கும்பம் செலவு, மீனம் எதிர்ப்பு. இன்றைய கிரக நிலவரம். மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மக மகரத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் கும்பத்தில், சனி, புதன், ராகு மீனத்தில் எதுவும் இல்லை. இன்றைக்கு வந்து நாளைய விசேஷங்கள் இதுதான். இன்றைக்கி ஒரு இது தைப்பூசத்தெல்லாம் அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். ரெண்டாம் நாளைய விசேஷங்கள் வந்து நாளைய விசேஷங்கள் வந்து ஒன்றும் இல்லை. காசினிக்கீரை சிறுநீரகத்தை நன்கு செல் செயல்பட வைக்கும், உடல் வெப்பத்தை தணிக்கும் காசினிக்கீரை. மனதில் நினைப்பதையே சொல், உண்மையான உழைப்பே உயர்வானது. சிறு பசலைக்கீரை சரும நோய்களை தீர்க்கும், பால்வினை நோயை குணமாக்கும். எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் நம்பிக்கை என்னை கைவிடாது. பாலாக்கீரை தசைகளை பலமடை பலமடையச் செய்யும். எந்த நிலையிலும் பதற்ற நிலையை விரும்பாதே, விரும்பு. பற்றற்ற நிலையை விரும்பு. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே, கனவுகள் முளைப்பது இருளில்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர, நல்ல தகவலை தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.